வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து மாங்காய் ஊறுகாய், ஆவக்காய் ஊறுகாய் பார்க்க போகிறோம். மாங்காய் நல்லா தேறின மாங்காயை நல்லா கொஞ்சம் பார்த்து வாங்கிக்கோங்க ஊறுகாய் போடுறதுக்கு. இது நான் வந்து அளவு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் எடுத்துருக்கிற மாங்காய் வந்து ஒரு ஏழு மாங்காய் எடுத்துருக்கிறேன். நல்லா பெரிய சைஸில் நல்லா தரமான காயாக பார்த்து எடுத்துருக்கிறேன். இது வந்து நம்ம ஒரே சைஸாக அரிஞ்சிக்குவோம். ஊறுகாய் போடுறதுக்கு எல்லாமே அளவுகளோட கரெக்டாக சொல்கிறேன், நல்லா பார்த்துக்கோங்க கவனமாக. இப்போ இதை நம்ம நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு தண்ணியே இல்லாமல் இதை வந்து கட் பண்ணி எடுத்துன்னு வந்துடுறேன். பாருங்கள், இப்போ நான் இந்த மாதிரி மாங்காவை நல்லா கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி தோலும் இருக்கணும், இந்த ஓடும் இருக்கணும். உள்ளே இருக்கிற ஓடு, இது உள்ளே ஒரு வெள்ளையாக ஒரு மெலிசாக ஒரு படலம் மாதிரி இருக்கும், அதை எடுத்துடணும். இந்த ஓடு ரொம்ப முக்கியம் மாங்காய் ஊறுகாய்க்கு. அப்போ தான் மாங்காய் வந்து வீணாகாமல் ஊறுகாய் வந்து நல்லா நாள் பட வர்றதுக்கு இந்த ஓடு வேணும் முக்கியமாக. இப்போ இது நான் வந்து கட் பண்ணி எடுத்தது வந்து இந்த கப்பால் ஆறு கப்பு வந்திருக்கு. அளவுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆறு கப்பு மாங்காய்னா ஒரு கிலோ மாங்காய் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். ஒரு கிலோ மாங்காய். ஆனால் நான் வந்து இதில் அளந்து போட்டேன். இதில் வந்து ஆறு கப்பு வந்திருக்கு. இப்போ எல்லாமே நம்ம இதுலேயே அளந்துக்கணும். இப்போது இந்த மாங்காயை கட் பண்ண இந்த ஆறு கப்பு மாங்காயை ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். நீங்கள் வந்து ஜாரில் இருந்தால் மாற்றிக்கோங்க, பீங்கான் ஜாடி, கண்ணாடி ஜாடி. நான் இப்போ இந்த பாத்திரத்தில் செய்து உங்களுக்கு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் மாற்றிக்குவேன். இது இப்படியே இருக்கட்டும். ஒரு கடாயில் அந்த கப்பில் நம்ம எந்த கப்பால் எடுத்தோமோ அந்த கப்பில் பாதி அளவுக்கு கடுகு இதை வறுத்து எடுத்துக்கலாம். இந்த கடுகை வறுத்து எடுத்துக்கலாம். அதில் பாதி அளவுக்கு மேலே கூட கடுகு எடுக்கலாம். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கால் அளவுக்கு வெந்தயம், இது ரெண்டையும் சேர்த்து நம்ம பொடி பண்ணிக்க போகிறோம். அதனால் நல்லா வறுத்துக்கலாம். கடுகு தான் அதிகமாக இருக்கணும், வெந்தயம் கொஞ்சம் கம்மியாக போடுங்க இந்த ஊறுகாய்க்கு. இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்ல வாசனை வர்ற பக்குவத்துக்கு வெந்தயமும் கடுகையும் நம்ம வறுத்து ஆற வச்சு பொடி பண்ணிக்கலாம். இதுலேயே நான் தூள் பெருங்காயம் கொஞ்சம் சேர்க்குறேன். நீங்கள் கட்டி பெருங்காயமாக இருந்தால் அதையும் சேர்த்து வறுத்துக்கோங்க. வறுத்து பொடி பண்ணி போட்டாலும் போடலாம். இப்போ நான் வந்து தூள் பெருங்காயம் தான் சேர்த்துருக்குறேன். இது கூடவே சேர்த்து நல்லா வறுத்துட்டு ஆற வச்சு பொடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். நல்லா வாசனை வர்ற பக்குவத்துக்கு வறுக்கணும். கடுகு நல்லா பொரியும், வெந்தயம் நல்லா செவுந்து வாசனை நல்லா வரும் ஃப்ளேவரு. அப்போ வந்து நீங்கள் இறக்கி ஆற வச்சுடுங்க. ஆற வச்சு பொடி பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இதே கப்புலேயே நான் ஒரு கப்பு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன், செக்கு எண்ணெய் எடுத்திருக்கிறேன். இது வந்து நம்ம அப்படியே ஃப்ரெஷ்ஷாக போட்டோம்னா நம்மளுக்கு நாள் ஆக ஆக சிக்கு வாசனை வரும். அதனால் இதை லைட்டாக சுட வச்சு ஆற வச்சு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். சாதாரணமாக நல்லெண்ணெய் வாங்கினீங்கன்னா அப்படியே சேர்க்கலாம். செக்கு எண்ணெய் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது அது கொஞ்சம் நாள் ஆகும்போது சிக்கு வாசனை வரும். அதனால் வந்து செக்கு எண்ணெய்னா கொஞ்சம் லைட்டாக நம்ம சுட வச்சு ஆற வச்சு ரூம் டெம்பரேச்சருக்கு வந்த பிறகு நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.
அப்புறம் பாருங்கள், ஒரு கப் அளவுக்கு மிளகா பொடி எடுத்திருக்கேன், தனி மிளகா பொடி. ஒரு கப்பில் உப்பு எடுத்திருக்கேன். உப்பு வந்து கல் உப்பு எடுத்து பொடி பண்ணி இதில் ஒரு கப்பு அளந்துக்கோங்க. பொடி கல் உப்பு முழுசாக போட வேணாம், பொடி பண்ணி போட்டுக்கலாம். நம்மளுக்கு ஆறு கப்பு மாங்காவுக்கு ஒரு கப்பு எண்ணெய் கண்டிப்பாக தேவை. ஒரு ஒரு கிலோ மாங்காய் ஊறுகாய் போடுறீங்கன்னா அதுக்கு கால் லிட்ரு கண்டிப்பாக ஊற்றணும். இப்போ நல்லா எண்ணெய் சூடு ஏறிடுது. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இது வந்து நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு வரணும், நல்லா ஆறணும். பாருங்கள், இந்த கடுகும் வெந்தயமும் வறுத்ததை பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது இது அளவுக்கு ஒரு கப் அளவுக்கு தனி மிளகா பொடி, ஒரு கப்பு கல் உப்பு எடுத்து பொடி பண்ணின்னு வந்திருக்கேன். இது மூணையும் நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். முதல்ல கடுகு பொடியை சேர்த்துக்கிறேன். ஏன்னா எல்லாம் அதில் போட்டு கலக்கிறத விட ஒரு இதில் கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம போட்டோம்னா கரெக்டாக வரும். அதனால தான் எல்லாம் ஒன்றா சேர்த்துக்கலாம். கரெக்டாக இருக்கும் உப்பு காரம் இந்த அளவுக்கு உங்களுக்கு. இதை நல்லா நம்ம எல்லாமே கலந்து விட்டுக்கலாம். இது மூணு பொடியையும் உப்பு, கடுகு, வெந்தயம் வறுத்த பொடி, தனி மிளகா பொடி, இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா கொட்டி கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊறுகாயில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடுகு வறுத்த பொடியும் மிளகா பொடி எல்லாம் சேர்த்து ஒன்றா நம்ம கலந்து வச்சுக்கலாம். இப்போது இந்த மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறதுல ஒரு ரெண்டு கரண்டி ஆயில் ஊற்றிக்கலாம். நான் எண்ணெய் வந்து நல்லா காய்ச்சி சூடு பண்ணி ஆற வச்சுருக்க எண்ணெய் தான் இது, நல்லெண்ணெய், செக்கு எண்ணெய். இப்போ இதில் மறுபடியும் நம்ம எண்ணெய் தடவிட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டு நல்லா குலுக்கி விட்டுக்கலாம். பண்ண இப்போது நான் எண்ணெய் ஊற்றிட்டு மஞ்சத்தூள் போட்டுட்டு நம்ம இது மாதிரி ஊறுகாய் போடும்போது உப்பு காரெல்லாம் நல்லா ஏறி இருக்கும். நீங்கள் எண்ணெய் ஊற்றாமல் வெறும் தூள் அப்படியே மேலே போட்டிங்கன்னா அடியில் போய் நின்றுடும். அதுக்கப்புறம் வந்து ஊறுகாய் வந்து ஊறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அடியில் இருக்கிறதுல மட்டும்தான் படும், மீதி மேலே இருக்கிறதுலலாம் வராது. அதனால தான் இந்த மாதிரி மஞ்சத்தூள் போட்டு ஆயில் போட்டு ஒரு கோட்டிங் போட்டுக்கிட்டிங்கன்னா ஊறுகாய் வந்து நல்லா கெடாத இருக்கும். இப்போது இதில் நம்ம கலந்து வச்சுருக்கிற பவுடரை கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்ந்துக்கிட்டு இதை வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். ஒரு வருஷம் ஆனாலும் கெடாமல் இருக்கும் இந்த ஊறுகாய். இப்போ பாருங்கள், இதில் நல்லா கோட்டிங் கரெக்டாக பட்டிருக்குது பாருங்கள். நீங்கள் எண்ணெயும் மஞ்சத்தூளும் முதல்ல கலக்கலைன்னா இந்த பொடி எல்லாமே பூரா கீழே போய் தங்கிடும், மேலே இருக்கிற காய்க்கு வந்து பத்தாது. இப்போ பாதி தான் போட்டிருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் இதில் நல்லா கலந்து விட்டுட்டு மீதியை போடுறேன். இப்போ பாருங்கள், இப்போ ஏற்கனவே போட்டேன். இப்போ இது ஃபுல்லாகவே நான் கொட்டிட்டேன். இது ஃபுல்லாகவே நம்ம இதில் கலந்துக்கிறோம். இதான் கரெக்டான அளவு. ஒரு கிலோ மாங்காய்க்கு நல்லா வந்து ஒரு கால் கிலோ கால் லிட்டர் அளவுக்கு எண்ணெய் கண்டிப்பாக நல்லெண்ணெய் தேவைப்படும். இப்போ இதில் நம்ம நல்லா எல்லாமே கலந்து விட்டுக்குவோம். ஊறுகாயில் நல்லா உப்பு காரம் ஏறி நல்லா ஊறி சூப்பராக இருக்கும். ஒரு வருஷம் வரைக்கும் கெடாமல் இருக்கிறதுக்கான காரணம் இதுதான். இப்போ இதில் இந்த எண்ணெயை நான் ஊற்றிடுறேன்.
ஆறு கப்புக்கு ஒரு கப்பு, அது கரெக்டான மெஷர்மெண்ட்டு. இப்போ இதை நல்லா ஊற்றி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் ஒரு பிளாஸ்டிக் பாலியில் மாற்றிக்குவேன். இப்போ உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறதுக்காக நான் இந்த பாத்திரத்தில் காமிக்கிறேன். இப்போ இதை நல்லா ஊற வச்சுட்டு நல்லா கிளந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து அந்த இதில் மாற்றிடுவேன். இது ஒரு ரெண்டு நாள் கழித்து பார்க்கலாம். எண்ணெய் எல்லாம் எதுவுமே இப்போ தெரியவே இல்லை நமக்கு. ஒரு ரெண்டு நாள் கழித்து ஊற வச்சுட்டு அப்புறம் பார்க்கும்போது தான் ஆயில் வந்து மேலே வந்து இருக்கும். இப்போ இதை வந்து நான் எடுத்து ஒரு பிளாஸ்டிக் கப்பில் வா மாற்றிக்கிறேன். அகலமான பாத்திரம் இல்லைன்றதுனால நான் சில்வர் பாத்திரத்தில் போட்டு கிளறி உங்களுக்கு வீடியோ எடுத்தேன். இப்போ இதில் போட்டு வச்சு ஊற வச்சுட்டு ரெண்டு நாள் கழித்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு பிளாஸ்டிக் ஜாரில் எடுத்து வச்சுருக்கிறேன், பிளாஸ்டிக் கூடையில். இப்போ இதை நல்லா நான் நல்லா பரிமாணமாக அமுக்கி வச்சிடுறேன். இது ஒரு ரெண்டு நாள் கழித்து ஊறி ஊறி இது மேலே நம்ம ஊற்றின ஆயில் வந்து கக்கி வரும். அது மேலே நம்மளுக்கு எண்ணெய் கடிஞ்சு நின்னா தான் நம்மளுக்கு ஊறுகாய் கெடாமல் இருக்கும். நம்ம ஒரு ரெண்டு நாள் கழித்து இதை பார்க்கலாம். பாருங்கள், இப்போ ஏதோ ரெண்டு நாள் கழித்து எவ்வளோ எண்ணெய் மேலே வந்து ஊறி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாங்காய் ஊறுகாய் நான் ரெண்டு நாளும் கொஞ்சம் கொஞ்சம் லேசாக குலுக்கி குலுக்கி விட்டு வச்சுருந்தேன். நம்மளுக்கு இந்த மேல் தோல் ஊறுறதுக்கு ஒரு வாரம் எடுக்கும். இது ரெண்டு நாள் கழித்து பார்க்கும்போது இந்த நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் எப்படி மேலே வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஊறுகாய் வந்து மேலே எண்ணெய் நிற்கும்போது தான் பூசானம் வராமல் இருக்கும். இது நீங்கள் அப்பப்போ தேவைப்படுற சின்ன பாத்திரத்தில் சின்ன பாட்டிலில் எடுத்து வச்சுக்கிட்டு மீதியை நீங்கள் கைப்படாமல் இந்த மாதிரி ஒரு மரக்கரண்டி போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. எடுக்கும்போது ஃபோர்க்கால் எடுங்க. ஃபோர்க்கால் நல்லா குத்தி இப்படி ஒரு ஒரு பீஸ் மட்டும் எடுத்திங்கன்னா அதில் இருக்க எண்ணெயை விட்டுட்டு அந்த பீஸை மட்டும் எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி எடுக்கும்போது எண்ணெயும் நம்ம சாப்பிடாம இருக்கிற மாதிரி இருக்கும். எண்ணெய் வந்து இதுலேயே ஊறிக்கிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு ஊறுகாய் வீணாகாமல் இருக்கும். ஒரு வருஷம் ஆனாலும் கெடாமல் இருக்கிற ரகசியம் இதுதான். எண்ணெய் வந்து மேலே நிற்கணும். அதே மாதிரி உப்பு காரம் கரெக்டாக இருக்கணும். இந்த மாதிரி ஊறுகாய் போடுறவங்க போட்டால், பிகினர்ஸ் போட்டால் கூட ஈஸியாக இருக்கும். நிறைய பேர் வந்து ஊறுகாயெல்லாம் ரொம்ப டஃப்பாக சொல்கிறாங்க, ஊறுகாய் வீணாக போயிடுது வீணாக போயிடுது அப்படின்ட்டு. பாருங்கள் எவ்வளோ அழகாக சூப்பராக நல்லா மினு மினுன்னு எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மேல் ஓடும் எடுக்காமல் போடணும். இப்படி போடும்போது உங்களுக்கு ஊறுகாய் வந்து ரொம்ப நாள் நல்லா தாங்கும். இந்த ஊறுகாய் ரெசிபி நீங்கள் தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதம் அது மாதிரி இதோடைய தொக்கை எடுத்து ச ஒயிட் ரைஸில் போட்டு சாப்பிடலாம். இட்லி தோசை சப்பாத்திக்கு கூட தொட்டு சாப்பிடுவாங்க சில பேர். ஐயர் வீட்டிலலாம் வந்து நல்லா உப்புமாவுக்கெல்லாம் கூட தொட்டு சாப்பிடுவாங்க. நம்மளுக்கு வந்து சாம்பார் சாதம் ரச சாதத்துக்கு நம்ம ஓகே, தயிர் சாதத்துக்கு பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kadambam two point ஓவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.